Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். ஆகாய் தீர்க்கதரிசியினிடத்துல சொல்லி ஜனங்களிடத்துல போய் சொல்லு என்று சொன்னார். என்ன சொல்ல சொன்னார்? என்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிறவனோடு கூட நான் இருக்கிறேன், ஜெபத்துல கீழ்ப்படுகிறவனோடு கூட நான் இருக்கிறேன், என்னை அதிகமாய் நம்புகிறவனோடு நான் இருக்கிறேன், நீ போய் சொல்லு என்று சொன்னார். அந்த வசனத்தை வாசிச்சு பாருங்க. ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம் அழகாய் சொல்லுகிறது. அப்பொழுது கர்த்தருடைய தூதனாகிய ஆகாய் கர்த்தர் தூது அனுப்பிய வார்த்தையின்படி ஜனங்களை நோக்கி, நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தூதனை அனுப்பி சொல்லுகிறாரா, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறாராம். இந்த வார்த்தைய இந்த யூடியூப் வாயிலாக உங்களுக்கு நேராய் தூது அனுப்புகிறார். தூது அனுப்பி என்ன தெரியுமா சொல்லுகிறார்? நான் உன்னோடு கூட இருக்கிறேன், பயப்படாதே. நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே. நான் உன்னோடு கூட இருக்கிறேன், கண்ணீர் விட்டு கொண்டிருக்காதே. நான் உன்னோடு கூட இருக்கிறேன், எல்லா பிரச்சனையும் மாறும் என்று சொல்லுகிறார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன் வியாதி மறையும். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன் வீட்டில் இருக்கிற பற்றாக்குறைகள் மாறும். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், எல்லா தத்தளிப்பின் பாத்திரங்களும் பிடுங்கப்படும் என்று சொல்லுகிறார். அவர் உங்களோடு கூட இருப்பாரானால் அநேக பிரச்சனைகளுக்கு முடிவு வரும், அநேக போராட்டத்துக்கு முடிவு வரும், அநேக பில்லிசூனிய மந்திர மாந்திரிகளுக்கு முடிவு வரும், அநேக போராட்டத்திற்கு முடிவு வரும். விசுவாசத்தோடு இருங்க. அவர் அதிகமாய் நம்பி அவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபம் பண்ணி அவரை விட்டு விலகாம அவருடைய கட்டளைக்கும் அவருடைய நியாயங்களுக்கும் அவருடைய தீர்மானத்துக்கும் கீழ்ப்படிந்து அவருடைய வசனத்தை அதிகமாய் நீங்கள் நம்பும் போது நிச்சயமாய் அவர் உங்களோடு கூட இருப்பார் என்று சொல்லுகிறார். அவர் உங்களோடு இருப்பார் ஆனால் அனைத்து கஷ்டங்களுக்கும் முடிவு வரும், அனைத்து போராட்டத்துக்கும் முடிவு வரும், அனைத்து சஞ்சலங்களுக்கும் முடிவு வரும். விசுவாசிப்பீர்களானால் தயவு செய்து அவருக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார், உங்க பிள்ளைகளோடு கூட இருப்பார், குடும்பத்தோடு கூட இருப்பார், வேலையோடு கூட இருப்பார், வருமானத்தோடு கூட இருப்பார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த வேத வசனத்தின் பிரகாரம் தயவு செய்து கீழ்ப்படிங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். God bless you.